Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். 2 நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை சூரியன் உதயத்துக்கு முன்னையும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்கிறது நல்லது. முத்திரைகள் செய்யும்போது தலை, கழுத்து, முதுகுத்தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம். வாயு முத்திரையின் இன்னொரு முறை ஆன்மீக பாதைக்கு செல்பவர்களுக்கு உண்டாகும் தடைகளை விலக்கும். மனக்கவலை, பயம், பதற்றம், வெறுப்பு, சோர்வு, சந்தேகம், அறியாமை, EGO, பொறாமை எல்லாத்தையுமே நீக்கி நல்வழிப்படுத்தக்கூடிய அருமையான ஒரு முத்திரை. 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? 2 கையிலும் உள்ள கட்டை விரலை மடித்து உள்ளங்கையில் வைக்கணுங்க. வச்சுட்டு சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல் கட்டை விரல் மேலே வைக்கணுங்க. உள்ளங்கை ரெண்டும் மார்பு பக்கமாக திரும்பிக்கிட்டு இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இதோட முனை ரெண்டுமே இப்படி சேர்ந்த மாதிரி இருக்கணுங்க. மார்பு பகுதிக்கிட்ட வச்சுட்டு செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வருங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்ச பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.